ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னத பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்பது, மே மேலும் இவற்றை பற்றி பாடுவது, மேலும் அவற்றை நினைத்து கொண்டிருப்பது, அதன் பிறகு பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்வது, மேலும் பகவானுக்கு பதினாறு வகையான உபச்சாரங்களை செய்வது, மேலும் பகவானை துதிப்பது, மேலும் பகவானுக்கு சேவகனாக இருப்பது, மேலும் பகவானை தனது உற்ற நண்பனாக நினைப்பது, மேலும் அனைத்தையும் அவருக்கு அனைத்தையும் பகவானுக்கே அர்ப்பணம் செய்வது, அதாவது மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றால் பகவானுக்கு தொண்டு செய்வது ஆகிய இந்த ஒன்பது முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இந்த ஒன்பது வகையான பக்தி தொண்டுகளை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இன்னைக்கு ஒன்பது வகையான பக்தி தொண்டில் கடைசியான ஆத்ம நிவேதனம், பகவானுக்கு தன்னுடைய உடல், மனம், தன்னுடைய சொல் எல்லாவற்றையும் பகவானுக்கே அர்ப்பணிப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆத்ம நிவேதனம். பகவானுக்கு சேவை செய்வதை தவிர வேறு உள்நோக்கம் இல்லாத ஒருவன் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து அந்த பரமபுருஷரை திருப்திப்படுத்தும் நோக்கத்திற்காக செயல்படும் ஒரு தூய பக்தனின் நிலையையே ஆத்ம நிவேதனம் என்ற சொல் குறிப்பிடுகிறது. இத்தகைய ஒரு தூய பக்தன் தன் எஜமானரால் நன்கு பராமரிக்கப்படும் ஒரு பசுவை போன்றவன் ஆவான்.
தன் எஜமானரால் கவனித்து கொள்ளப்படும் ஒரு பசு தன் பராமரிப்பை பற்றி கவலைப்படுவது இல்லை. சுதந்திரமாக அது செயல்படுவதும் இல்லை. அந்த பசு தன் எஜமானரின் நன்மைக்காக மட்டுமே செயல்படுகிறது. எனவே சில பக்தர்கள் பகவானுக்கு உடலை அர்ப்பணம் செய்வதையே ஆத்ம நிவேதனம் என்று கருதுகின்றனர். மேலும் பக்தி விவேகம் என்ற நூலில் கூறப்படுவது போல பகவானுக்கு ஆத்மாவை அர்ப்பணம் செய்வது சில சமயங்களில் ஆத்ம நிவேதனம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆத்ம நிவேதனம் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பலி மகாராஜனின் வாழ்விலும் அம்பரீஷ மகாராஜனின் வாழ்விலும் காணப்படுகிறது. அவர்கள் இருவருமே பகவானுக்காக எல்லாவற்றையுமே அர்ப்பணித்த தூய பக்தர்கள் ஆவார்கள். ஆத்ம நிவேதனம் சில சமயங்களில் துவாரகையிலுள்ள ருக்மணி தேவியின் நடத்தையிலும் காணப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.